ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசன்.
வணக்கம், இது ManithaManitha சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நேற்று முதலமைச்சர் வந்து ஒரு ட்வீட் போட்டிருந்தார் சார். நீட் வந்து ஒரு முழுக்க முழுக்க ஒரு பணத்தால் தொடக்கம் முதல் இறுதி வரை பணம் மட்டுமே விளையாடக்கூடிய ஒரு மோசடி அப்படிங்கிற உணர்வை வெளிப்படுத்தி ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. ஏன்னா ஒரு மார்க்குகளை மாற்றி கொடுக்கக்கூடிய அளவுக்கு தேசிய தேர்வு மையத்துல இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட பேசி வாக்குகளை நான் சாரி வாக்குகள்ன்ற எல்லாமே அப்படி மைண்டை மாத்திட்டாங்க சார். மார்க்குகளை மார்க்குகளை மாற்றி தர்றேன் அப்படின்னு சொல்லி மக்களை ஏமாற்றிய அல்லது மக்களோடு பேசிய அவங்க பணம் வாங்கிய அதுக்காக பணம் வாங்கிய நபர்கள் மேல சிபிஐ கை ஒரு வழக்கு போட்டிருக்குதுன்னு அரவிந்த் குணசேகரன் ஒரு செய்தியை பகிர்ந்து கொண்டிருக்கிறார்.
<laughs>
அதை குறிப்பிட்டு முதலமைச்சர் வந்து தொடக்கம் முதல் கடைசி வரைக்கும், ஆரம்பம் முதல் கடைசி வரைக்கும் பணம் மட்டுமே இதுல ஒரு விளையாட்டு விளையாடுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, இந்த மோசடிங்கிறது எந்த ஒரு தேர்வுலையும் இந்த மாதிரி சில புல்லுருவிகள் இருப்பாங்க. இந்த ஒரு கேஸ் வந்து அ ரொம்ப பெரிய அ தாக்கத்தை வந்து ஏற்படுத்தாது. அதுக்கு தண்டனை, விசாரணை, தண்டனை இதெல்லாம் இருக்கும். ஆனா இதன் அடிப்படையில் அவர் சொல்றது, இது பணத்தை வைத்து விளையாடுவதுங்கிறது சந்தேகமே இல்லாம அப்படித்தான் விளையாண்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு இந்த ராஜஸ்தான் உள்ள கோச்சிங் சென்டர்லாம் a few hundred crores of rupees, சில நூறு கோடி ரூபாய்கள் அவங்க வந்து சம்பாதிக்கிறாங்க. அப்ப யாராவது ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எதுவுமே இல்லாம கோச்சிங்கே இல்லாம பாஸ் பண்ணிட்டா உடனே அந்த ஸ்டூடெண்ட் காமிச்சு பாத்தீங்களா கோச்சிங் இல்லாம பாஸ் பண்ண முடியுது பாத்தீங்களான்னு சொல்ற ஒரு மனப்பான்மை இன்னைக்கு இருக்கு. ஆனா எத்தனை பேர் கோச்சிங் இல்லாம வந்தாங்க அப்படின்னு சொல்லி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்து பார்த்தா ரொம்ப கம்மியான பேர் தான் அப்படி வந்திருக்கிறாங்கன்னு சொல்லி நமக்கு தெரியுது. இன்னொன்னு என்னன்னா, அடிப்படையில வந்து இந்த நீட்டுடைய கோளாறு என்னன்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்ப நீங்களும் நானும் ரெண்டு பேருமே மாணவர்களா நீட்டு தேர்வு எழுதுறோம்னு சொல்லி வைங்க. அஹ் நான் வந்து நாற்பத்தி ரெண்டு மார்க் எடுத்தேன் நீட் எக்ஸாம்ல. நீங்க வந்து எண்பது மார்க் எடுத்தீங்க. இப்ப நம்ம ரெண்டு பேருமே பாஸ். அந்த மினிமம் குவாலிஃபிகேஷன் படி நானும் பாஸ், நீங்களும் பாஸ். அப்படி பாஸ் பண்ணதுக்கப்புறம் உங்க தகப்பனாருக்கு வசதி இல்லை, அவரால் வந்து அதிகமாக பணம் கொடுத்து மெடிக்கல் காலேஜில் சேர்க்கிற வசதி இல்லை. எங்க தகப்பனாருக்கு வசதி இருக்கு, முப்பது லட்ச ரூபா சேர்க்கிற காலேஜில் இப்போ தான் அஃபிஷியல் ஆக்கிட்டாங்களே எல்லாத்தையும். முந்தைய மாதிரி வந்து கேபிட்டேஷன் ஃபீ வாங்க வேண்டியதில்லை, ஃபீஸே வந்து அது மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. முப்பது லட்சமோ நாற்பது லட்சமோ ஐம்பது லட்சமோ கொடுத்து எங்க தகப்பனாருக்கு வந்து கொடுக்குற வசதி இருக்கு. அதனால நாற்பத்தி ரெண்டு மார்க் வாங்கின நான் வந்து டாக்டருக்கு படிக்க போயிடுவேன், எண்பது மார்க் வாங்கின நீங்க படிக்க போக முடியாது.
இது எந்த விதத்துல நியாயம்? அதாவது இதுல வந்து என்ன செய்யணும்னா, மொத்தமே மருத்துவ கல்லூரிகளோட இடங்கள் வந்து உங்களுக்கு வந்து இப்ப இதுல சிவில் சர்வீஸ் எக்ஸாம்ல வந்து என்ன பண்றாங்க, மொத்தம் அறுநூறு இடம் இருக்குன்னா இன்டர்வியூக்கு வந்து ஆயிரத்தி இருநூறு பேரை தான் கூப்பிடுவாங்க.
ம்.
இன்டர்வியூ ஜஸ்ட் இன்டு டூ அவ்வளவுதான் கூப்பிடுவாங்க.
டூ.
அப்ப இங்க வந்து என்ன பண்ணணும், மொத்தம் வந்து இந்த வருஷம் வந்து இப்போ சே ரெண்டாயிரத்தி முந்நூறு சீட்டு இருக்குன்னா நீங்க ரெண்டாயிரத்தி நானூறு சீட்டு வரைக்கும் மெரிட் படி கம்ப்ளீட்டா வந்து மார்க் போடணும், வேற எதுவுமே தலையிடக்கூடாது. அப்படி ஏன் ரெண்டாயிரத்தி முந்நூறு பேர் ரெண்டாயிரத்தி நானூறு சொல்றேன், வரணும்னு ஆசைப்பட்ட சில பேர் வரக்கூடாதுன்னு கடைசியில் முடிவு பண்ணலாம். அதனால இடங்கள் வந்து காலியா போயிடக்கூடாதுங்கிறதுக்காக கூட ஒரு நூறு போட்டுக்கலாம், அவ்வளவுதான் செய்ய முடியும்.
முடிவு பண்ணு.
ஆனா இந்த ரெண்டாயிரத்தி முந்நூறு சீட்டுக்கு வந்து நான் கேள்விப்படுறது அதை போல அஞ்சு மடங்கு பத்து மடங்கு பேர் வந்து தேர்வில் தேர்வு பெற்று பெற்றுகிறார்கள்னு சொல்லி கேள்விப்படுறேன். இன்னொன்று, ஒரு பிஜி இன்ஸ்டியூட், ஒரு பிஜி ஸ்டடி, அதுக்கு வந்து அதிகமாக வந்து மாணவர்கள் போல, அதுக்கு குவாலிஃபைங் மார்க் ஜீரோ போட்டிருந்தாங்க நீட்ல வந்து.
ம். ஆமா.
ஏன்னா அந்த பிரைவேட் மெடிக்கல் காலேஜுக்கெல்லாம் ஆள் போய் சேர மாட்டேங்கிறாங்கல்ல. அப்ப இது யாருக்கு உதவுறதுக்காக வேண்டி இருக்கு இந்த நீட் வந்து? இதைத்தான் நம்முடைய முதல்வர் வந்து குறிப்பிடுறார். இது பணம் பண விளையாட்டுக்கான ஒரு கருவியாக ஆகிவிட்டது அப்படிங்கிறது வந்து அரவிந்த் ராஜசேகர் சொன்னது வந்து ரொம்ப வருந்தத்தக்கது.
அதான் அப்படின்னு
அப்படி ஒருத்தங்க வந்து ரூபாயை கொடுத்து பேப்பரை மாத்துறாங்க, ரிசல்ட்டை மாத்துறாங்கிறது. அதையும் விட இது அடிப்படையே தவறானது நீட் வந்து.
அதைத்தான் சொல்றாரு, நீட்டு தேர்வு முறையே ஒரு மாரல் ஊழல் அப்படின்னு சொல்றாரு.
ஆமா ஆமா, அதுதான் உண்மை.
இங்க ஊழல் ஊழல்னா அது வந்து பொருளாதாரம் சார்ந்த பொருள் சார்ந்த விஷயங்களை மட்டுமே ஊழல் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது வந்து ஒரு மாரல் ஊழல் நீட்டு தேர்வு அப்படின்னு.
ஆமா.
வினாத்தாள் தொடங்கி தேர்வரை முடிவுகள் வெளியீடு வரைக்கும் ஒவ்வொரு நிலையிலையும் குளறுபடிகளும் முறைகேடுகளும் நிறைந்த ஒரு ப்ராசஸா இருக்கு இது அப்படின்னு வரிசையாக செய்திகளை பார்க்கும்போது தெரியுது.
ம்.
அதைத்தான் முதலமைச்சர் குறிப்பிடுகிறார். ஆனா இந்த குறை முறைகேடுகளையும் குளறுபடிகளையும் சுட்டி காட்டும் போது இது ஒரு டீத்திங் ட்ரபுள்னு சொல்லக்கூடியவங்க இருக்காங்க சார். இது ஆரம்ப கட்டத்துல இப்படித்தான் சில தவறுகள் நடக்கும், அதுக்கப்புறம் அது சரியாயிடும் அப்படின்னு.
ம்.
எதுலதான் தவறு நடக்கல, அப்போ வந்து என்ன சொல்றாங்க, எதுலதான் தவறு நடக்கலன்னு ஆர்கியூ பண்றாங்க.
இது இது எப்படிப்பட்ட ஒரு விவாதம்? அதாவது தவறுகள் நடக்க முடியாத அளவுக்கு என் முடிந்த அளவு தவறுகள் நடக்க முடியாத சூழ்நிலையை கிரியேட் பண்ணணும். அதுக்கப்புறமும் தவறுகள் நடந்து அந்த தவறுகளை கண்டுபிடிப்பதும் அந்த தவறுகளுக்கான நடவடிக்கை எடுப்பதும் ரொம்ப எளிதா இருக்கும். ஆனா தவறுகள் உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டிய நீங்க ஒரு இதை நீட் பரீட்சையை வச்சீங்கன்னா எப்படி? நான் ஏற்கனவே சொன்னபடி நல்லா படிச்ச பையனுக்கு சேர முடியாது, அவனுக்கு பண வசதி கிடையாது. அரையும் குறையுமா படிச்ச பையன் வந்து டாக்டர் ஆயிடுவாரு. அப்படி ஒரு சிஸ்டத்தை நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. இது எப்படி நியாயமாகும்?
அது இதுல வந்து கான்செப்சுவலா எங்கெங்கெல்லாம் we are losing அப்படிங்கிற கேள்வி வந்து வருது சார். இப்ப நீங்க சொல்லும் போது அந்த எண்ணம் எனக்கு வருது. அதாவது லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லை, மாணவர்களுக்கு இடையில வந்து ஒரு லெவல் பிளேயிங் ஃபீல்டு இல்லை.
பணம் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆமா.
அதாவது முறைகேடுகள் உட்பட எதுவும் வந்து ஒரு பெரிய விஷயமாக கருதாத அளவுக்கு மேனிப்புலேட் பண்றதுக்கு அதிகாரம் ஒரு பக்கமாக குவிஞ்சு இருக்குது. இல்லைன்னா மார்க் அனௌன்ஸ் பண்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி பணம் வாங்கியவர்களுடைய மார்க் எல்லாம் கொடுத்துருவோம் அப்படின்னு அந்த ப்ராசஸ்ல இருக்கிறதாக சிபிஐ சார்ஜ் ஷீட் சிபிஐ கேஸ்ல சொல்றாங்க.
ம். ஆமா. ஆமா.
இது எல்லாமே வந்து தனிப்பட்ட முறைகள் முறையில வந்து சிலருக்கு அட்மிஷன் கிடைக்குது கிடைக்கலங்கிறத தாண்டி ஒரு சமூகமாக என்னென்ன வேல்யூஸ நம்ம லூஸ் பண்ணிட்டு இருக்கோங்கிற கேள்வியும் அதுக்குள்ள வருது சார்.
ரொம்ப லூஸ் பண்றோம். நம்ம ரொம்ப இழந்துகிட்டு இருக்கோம். இதுல மாரல் வேல்யூஸ் வந்து ரொம்ப இழந்துகிட்டு இருக்கோம். ரொம்ப கஷ்டப்பட்டு படிச்ச ஒரு பையனுக்கு வந்து அவன் கஷ்டப்பட்டு படிச்சதுக்கு மரியாதை கிடையாது. அவங்க அப்பாட்ட எவ்வளவு பணம் இருக்குங்கிறதுக்கு தான் மரியாதை இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம் இருக்கு? எதை நம்ம கொண்டு வர்றோம்? ஆபிரகாம் லிங்கனுடைய அப்பா வந்து செருப்பு தைச்சாரு. முத்துசாமி ஐயர் வந்து ஃபர்ஸ்ட் ஹைகோர்ட் ஜட்ஜி வந்து தெருவிளக்குல படிச்சாரு. இதெல்லாம் எவ்வளவு பெருமையான விஷயங்கள். எப்படிப்பட்ட இடர்பாடு இருந்தாலும் அந்த இடர்பாடை மீற வேண்டும்ங்கிற ஒரு தீர்மானம் அவங்ககிட்ட இருந்தது. இன்னைக்கு தெருவிளக்குல படிக்கிற பையனுக்கு வந்து கடைசியில் எண்பத்தி ரெண்டு மார்க் வாங்கிட்டான்னா, நாற்பது நாற்பது மார்க் வாங்கின பையனுக்கு வந்து மெடிக்கல் காலேஜில் அட்மிஷன் கிடைக்கணும்னா, இவன் தெருவிளக்குல உட்காந்து படிச்சுதான் என்ன பிரயோஜனம்? இன்னைக்கு தெருவிளக்குல உட்காந்து படிக்க தேவையில்லாத ஒரு சூழ்நிலையை Tamilnadu டில் தமிழக அரசு உருவாக்கி இருக்கு. வரவேற்க தகுந்தது. ஏழை எளியவருக்கான எல்லா விதமான உற்சாகங்களும் ஆதரவும் கொடுக்கப்படுகின்றன. ஆனா இப்படி முதல்ல வந்துங்க நீட் வந்து ஏன் சுப்ரீம் கோர்ட்டு எல்லாம் முதல்ல அப்ரூவ் பண்ணது காரணம் என்னன்னா, அந்நியார் வந்து என்ன பேசுவாங்கன்னா, இன்னைக்கு மெடிக்கல் காலேஜில் வந்து ஸ்டாண்டர்டு இது இல்லை, அதாவது யூனிஃபார்ம் ஸ்டாண்டர்ட் இல்லை, India பூரா அந்த யூனிஃபார்ம் ஸ்டாண்டர்டு வேணும் அப்படிலாம் சொல்லும்போது அது ரொம்ப வரவேற்க தகுந்ததா தெரியும் பார்க்கறதுக்கு.
இல்ல
ஆனா இன்னைக்கு நீட் வந்து பத்து வருஷம் கழிச்சு இன்னைக்கு அது நடைமுறையில எப்படி இருக்கு, அதுல என்னென்ன கோளாறுகள்லாம் இருக்குங்கிறதுடைய அடிப்படையில வந்து வழக்கு பதியப்பட வேண்டும், நீதிபதிகள் விசாரிக்கணும். உதாரணமா காஸ்ட் பேஸ்ட் ரிசர்வேஷனை வந்து ரொம்ப எதிர்த்தவங்க வந்து சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜஸ். ரிட்டையரான ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் சொன்னார், நாங்களாம் அதை எதிர்த்தோம், ஆனா இன்னைக்கு வந்து எப்படி அது ஒரு இன்க்ளூசிவ் சொசைட்டியை கிரியேட் பண்ணுதுங்கிறத கண்ணுக்கு எதிராக பார்த்துட்டோம். அப்ப ரிசல்ட்டை வச்சுதான் ஒரு செயலுடைய நன்மை தீமையை வந்து நம்ம வந்து முடிவு கொண்டு வர வேண்டியிருக்கு. அப்ப இன்னைக்கு அந்த அடிப்படையில் வந்து பார்க்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு நீட்டை பத்தி.
இப்போ கண்ணை மூடிட்டு நீட்ட நீட்டினுடைய சிறப்புகளை எல்லாம் பற்றி பேசிக்கிட்டு இருந்தவங்க சார், ஒன்றிய அரசும் ஒன்றிய அரசை சார்ந்தவர்களும் ஆதரிக்கக்கூடியவர்களும் கண்ணை மூடிட்டு ஆதரிச்சு பேசிட்டு இருந்தாங்க. இப்போ ஒன்றிய அரசே வந்து கோச்சிங் சென்டர்ல பார்ட்டிசி பங்கேற்பவர்கள் எத்தனை பேர் ஜெயிக்கிறாங்க, கோச்சிங் சென்டருக்கு போகாம எத்தனை பேரால ஜெயிக்க முடியுது, என்னென்ன விளைவுகள் இதன் மூலமாக வருது, எல்லாவற்றையும் ஆய்வு செய்து கொடுங்கன்னு ஒரு குழுவை போடுது.
ஆமா, ஏன்னா மக்களுடைய மக்கள் ஏன்னா மக்களுடைய அதிருப்தி மக்களுடைய அதிருப்தி வேகமா பரவுதுங்கிறத பார்த்தோன்னா அதை கண்டெயின் பண்றதுக்கு.
அந்த தேவை ஏன் வருது? அந்த தேவை ஏன் வருது?
இது பிரிட்டிஷ் காலத்திலிருந்து நம்முடைய அரசுடைய நடைமுறை, பிரிட்டிஷ் காலத்திலிருந்து அந்த கலோனியல் நடைமுறை வந்து அதிகமா மாறல. முடிஞ்ச மட்டும் கொள்ளையடிச்சு பாரு, இதுக்கு மேல கொள்ளையடிக்க பார்த்தா உதவுழும்னா உடனடியா குழுவை போட்டுரு அப்படிங்கிற ஒரு நடைமுறை வந்து பிரிட்டிஷ்காரங்க வச்சிருந்தாங்க. இப்ப அது மாதிரி தான் நீட்டு விஷயத்துல பண்றாங்கன்னு தோணுது.
காலனிய மிச்ச எச்சமெல்லாம் இருக்கக்கூடாது, எல்லாமே பாரதிய தன்மையோட இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்களே சார்.
இவங்களோட பாரதிய தன்மை வந்து இந்த நாட்டுல இந்திய அரசியலமைப்பு சட்டம் வர்றதுக்கு முன்னாடி இவங்களுடைய பாரதிய தன்மை வந்து என்னவா இருந்தது? வர்ணாசிரமத்தை ஆதரிக்கிறவங்க தான் இருந்தாங்க. அது இல்லைன்னு சொல்றாங்களா இவங்க?
ஆமா
ஏ, இன்னைக்கு வரைக்கும் இவங்ககிட்ட வந்து நெஞ்சத்தொட்டு சொல்லட்டுமே, நீங்கள் வருணாசிரமத்தை ஆதரிக்கிறீர்களா? இந்துத்துவா வருணாசிரமத்தை ஆதரிக்கிறதா? வருணாசிரமத்தை ஆதரிக்கிற இந்துத்துவாவை நீங்கள் ஆதரிக்கிறீர்களா? அதுக்கு எஸ் ஆர் நோ பதில் சொல்லட்டுமே, சொல்ல மாட்டாங்களே இன்னைக்கு வரைக்கும். ஏன் சமீபத்தில் வந்து Tamilnadu பாரதிய ஜனதா கட்சியுடைய ஜெனரல் செக்ரட்டரி ஒருத்தர் பேசியிருக்காரு, இந்த நாங்க இது இந்து இது ஒரு இந்து ராஷ்டிரா, அதனால எங்களுக்கு போதுமான அளவுக்கு எங்களுக்கு பவர் வந்துடும், நாங்க இந்த அரசியல் சட்டத்தை மாத்துவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா,
இதுதான் இவர்களுடைய உண்மையான வெளிப்பாடு.
மாத்தலைனாலும் மாத்தலைனாலும் அது இந்திராஷ்டிரா தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ஆமா, அது ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜி ரிட்டையர் ஆன பேர் மறந்துட்டு அவர் சொன்னாரு, இந்த அம்பேத்கர் அன்னைக்கே சொன்னாரு, இந்த அரசியலமைப்பு சட்டம் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்டதுக்கு முறையாக இதை பின்பற்றுபவர்கள் இருந்தார்கள் என்றால் அரசியலமைப்பு சட்டத்தினால் பலன் இருக்கும். அது ரொம்ப அருமையா சொல்லிட்டு போயிட்டார். இந்த அரசியலமைப்பு சட்டத்தை வச்சே நம்ம வந்து மாற்ற முடியும், ட்விஸ்ட் பண்ண முடியும். அதுக்கு அவங்க தயங்க மாட்டாங்க.
நீட்டு தொடர்பானதுக்கு பிறகு இந்த முருக பக்தர்கள் மாநாடுக்குள்ள வந்தா சார், சேகர் பாபு கடுமையாக விமர்சனம் செய்கிறாரு. இது ஒரு அரசியல் மாநாடு அப்படின்னு கடுமையாக விமர்சனம் செய்கிறாரு. பாசிச அரசியலுக்கு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய பாசிச அரசியலுக்கு துணை போகுது AIADMK. இவங்கெல்லாம் எதுக்காக அண்ணா பேர்ல கட்சி நடத்துறாங்க? கட்சி நடத்துறாங்களா, கூட்டணியில இருக்காங்களா, இல்ல அண்ணா பாரதிய ஜனதா கட்சியோட போய் மெர்ஜ் பண்ணிடுறாங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு கோயம்புத்தூர்ல ஆர் எஸ் எஸ் மாநாட்டுல முன்னாள் அமைச்சர் வேலுமணி கலந்து கொண்டார். இங்க திராவிடத்தை ஒழிப்போம் அப்படிங்கிற முழக்கத்தோட வரக்கூடிய வீடியோவை எதிர்ப்பில்லாமல் பார்த்து கொண்டிருந்தார்கள் முன்னாள் அமைச்சர்கள் ஆர் we Udhayakumar, Sellur Raju, Kadambur Raju இவங்கெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு செய்திகள்ல பார்க்க முடியுது சார். நேற்றே நம்ம அதை பத்தி பேசணும்.
இது வந்து AIADMK மிகப்பெரிய அளவுல டேமேஜ் பண்ணிருக்கு. AIADMK கூட்டணி வேற, கொள்கை வேற, அவங்க அங்க போட போறாங்கன்னு தெரியாது, நாங்க அதை கண்டிக்கிறோம் அப்படின்னு இப்போ அறிக்கை கொடுக்குறாங்க. எப்படி பாக்குறீங்க?
நீ அறிக்கை கொடுத்தா மட்டும் போதாது, நீங்கள் வருத்தம் தெரிவிக்க வேண்டும்னு சொல்ல வேண்டாமா? மினிமம் அந்த அமைப்பாளர்கள்ட்ட நீங்கள் வருத்தம் தெரிவிக்க வேண்டும், அது கேட்க வேண்டாமா? அது கூட கேட்கலையே.
அது இந்து முன்னணி தானே சார், அது நான் பொலிட்டிக்கல் பார்ட்டி.
அப்புறம் இருக்கட்டுமே, ஓகே, இந்த முன்னிட்டு கேட்கணும்ல. நாங்க வந்து நம்பி வந்தோம், நீங்க இது மாதிரி எங்களையே அழிக்கணும்னு சொல்லி எங்களை கூப்பிட்டு எங்களையே அழிக்கணும்னு சொன்னா என்ன அர்த்தம்? அதுக்கு வருத்தம் தெரிவிக்கிறீங்கன்னு சொல்லி சொல்லக்கூடிய தைரியம் உங்ககிட்ட இல்லையே. சரி, BJP சொல்லக்கூடிய தைரியம் தான் இல்லை, இந்து முன்னணியா சொல்ல வேண்டியதான அந்த தைரியமும் இல்லையே. இந்த பவன் கல்யாண், இந்த புரட்சி தமிழன்னு சத்யராஜ் நிஜமாவே அவர் கொஞ்சம் துணிச்சலா, கொஞ்சம் இல்லை நிறையாவே துணிச்சலான ஒரு ஆள் தான் திரு சத்யராஜ், அதுல சந்தேகமே கிடையாது. Tamil தமிழ்னு வரும்போது கொஞ்சம் கூட தயக்கம் இல்லாமல் தன்னுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தார். அதனாலதான் சினிமா ரசிகர்களாம் சேர்ந்து அவருக்கு புரட்சி தமிழன் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டம் கொடுத்தாங்க. அது ஆர் விகுதி ஆக்கிவிட்டு அவரிடமிருந்து அந்த பட்டத்தை பறித்து எடப்பாடி என்று புரட்சி தமிழர் ஆகிவிட்டார். இது என்னடா இது இந்த மாதிரி வந்து பண்றாங்களேன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா இன்னைக்கு பவன் கல்யாண் வந்து முதல் புரட்சி தலைவர் முருகன் தான், கடவுள் முருகன் தான் சொல்லி எம்ஜிஆருடைய புரட்சி தலைவர் பட்டத்தையே தூக்கி கொடுத்துட்டு போயிட்டாரு. இதுதான் அங்க நடந்துகிட்டு இருக்கு. வேடிக்கையா இருக்கு பார்க்கும்போது.
ரொம்ப காலமா ரொம்ப காலமா Tamilnadu முதலமைச்சர் ஸ்டாலினை வந்து திமுக தோழர்கள் வந்து தளபதின்னு சொல்லிட்டு இருந்தாங்க சார். கூச்சமே இல்லாம சமீபத்துல கட்சி தொடங்கிய நடிகர் வந்து அவரை தளபதி ஆக்கிக்கிட்டாரு.
ஆமா,
இன்னொருவருக்கு கொடுக்கப்பட்ட பட்டத்தை இன்னொருவருக்கு வழங்கப்படுகின்ற ஒரு பெயரை தங்களுக்காக பறித்து கொள்வது அப்படிங்கிறதுல எந்த விதமான நாகரிகமும் பார்க்க தேவையில்லையா அப்படிங்கிற கேள்வியும் வருது.
நாகரிகம் இல்லையே அவங்களுக்கு, அதை பத்தி கவலையும் இல்லையே, கூச்ச நாச்சமும் இல்லையே.
அதை அதை பற்றிய கவலையும் இல்லை அப்படின்றது ஒண்ணு.
ஆமா.
அது போக இன்னொரு முக்கியமான செய்தி சார், இப்போ நிகழ்ச்சி வருவதற்கு முன்னால பார்த்துட்டு இருந்தேன். வயர்ல ஒரு கட்டுரை. பொதுவாக நமக்கு அனுபவ ரீதியாக பல உணர்வுகள் அது தொடர்பாக இருக்கு. ஆனா அதை ஒரு ஒரு கட்டுரையாக எழுதியிருக்கிறாரு. வந்தே பாரத் ட்ரெயின் அது வந்து இந்த நான் ஏசியில டிராவல் பண்ற பெரும் பகுதி மக்களை கிட்டத்தட்ட eighty nine to eighty nine பர்சன்ட்னு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் போடுறாரு. ஏறத்தாழ தொண்ணூறு சதவீத மக்களுடைய உரிமையை பறிக்குது, ஒரு பத்து சதவீத மக்களுக்கான பலன்களை மட்டும் கொடுக்குது. ஒரு பெரிய கிளாஸ் டிவிஷன் அதுக்குள்ள அந்த வந்தே பாரத் ட்ரெயின்களுக்கும் பிற ட்ரெயின்களுக்கும் இடையில ஒரு பெரிய வர்க்க வேறுபாடு இருக்குது, வர்க்க பாகுபாடு இருக்குது அப்படின்னு ஒரு ஆர்டிகிள் எழுதியிருக்கிறாங்க. அதுக்குள்ள அங்க என்னென்ன பிரச்சனைகள் அந்த ட்ரெயினுக்குள்ள இருக்குங்கிறது எல்லாம் தனி. ஆனா அதை பற்றி பேசி அடிப்படையில என்னென்ன நடக்குதுங்கிறத பத்தி யாரும் பேசுறது இல்லை. இவர் அந்த கட்டுரையை எழுதியிருக்கிறாரு.
கட்டுரை நான் முழுமையாக உங்க உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ளவில்லைங்கிறது ஒரு பெரிய குறைதான். அதை பற்றி கேள்வி கேட்கறதுக்கு முன்னால. பட் பொதுவாக அந்த அனுபவத்திலிருந்து நமக்கும் அதே மாதிரியான ஒரு பார்வை இருக்கிறதுனால உங்ககிட்ட கேட்கிறேன் சார்.
ஆமா. அதாவது பல பேர் இது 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 வந்து ஓய்வு பெற்ற சில ரயில்வே அதிகாரிகள் வந்து கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி வந்து பாயிண்ட் அவுட் பண்ணாங்க. வந்தே பாரத் ட்ரெயினுடைய ஜேர்னி டயத்தை அக்கோமடேட் பண்றதுக்காக வேண்டி இந்த ஏழை எளியவர் போகிற ட்ரெயின்களுடைய நேரங்கள் மாற்றப்படுகின்றன, ரொம்ப அசௌகரியமாக அவர்கள் உள்ளாக்கப்படுகின்றார்கள் சொல்லி சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது ரயில்வேல வேலை பார்த்தவங்கனால அவங்க சொல்றது சரியாக தான் இருந்தது. அவங்களுக்கு வந்து இன்சைட் நாலேஜ் வந்து அவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். டொமைன் நாலேஜ்னு சொல்லுவோம்ல, அது அவங்களுக்கு ஜாஸ்தியாக இருக்கும். இது வந்து நிச்சயமா வந்து வசதியானவர்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தனி கிளாஸ் உருவாக்குறது, அதில் சந்தேகமே கிடையாது, சந்தேகமே கிடையாது. அதில் இப்போ வசதியானவங்களுக்கு செய்யறதை பத்தி கூட எனக்கு கவலை இல்லை.
ஓ
அது வசதி ஏற்கனவே வசதி இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கவங்களுக்கு, அந்த அளவுக்கு ரொம்ப பிரயாணம் இனிமையாக இருக்கக்கூடிய வசதிகள் இல்லாதவர்களுக்கு அந்த பிரயாணத்தை இன்னும் கடினமாக்குற மாதிரியான பயண நேரங்கள்லாம் கொண்டு வந்தா அது இன்னும் பெரிய தப்பு இல்லையா?
ஆமா, இன்னும் தப்பு. அதாவது மற்ற எக்ஸ்பிரஸ் ட்ரெயின், அப்புறம் முன்னாடி ஓடிய அந்த சதாப்தி, ராஜதானி, இதனுடைய நேரத்தை எல்லாம் இதனுடைய வேகத்தை எல்லாம் வேற குறைச்சிடுறாங்க.
ஆமா
அதாவது வந்தே பாரத்துக்கு மிஞ்சி வேற எந்த ட்ரெயினும் இருக்கக்கூடாதுன்னு குறைச்சிடுறாங்கன்னு தான் அந்த ரயில்வே அதிகாரிகள் சொல்றாங்க.
ஆமா. வந்தே பாரத் அதாவது இது வந்து சதாப்தி வந்து அஞ்சு மணி நேரம் எடுக்குது சென்னையிலேருந்து. நான் சென்னையிலேருந்து பெங்களூர்லேருந்து சென்னைக்கு வந்து நான் பெரும்பாலும் ரயிலில் தான் போகிறேன். ஏன்னா ஏர் பை ஏர் போகிறதுக்கான அதே அஞ்சு மணி நேரம் தான் ரயிலில் போகிறதுக்கு மொத்தம் ஆகுது.
ஆமா.
ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி ரிப்போர்ட் பண்ணணும், ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகுது. எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி பார்த்தா சதாப்தி வந்து அஞ்சு மணி நேரம் சதாப்தி வந்து இது வந்து நாலரை மணி நேரம், ஒரு அரை மணி நேரம் வந்து குறைச்சிட்டாங்க. எப்படி குறைச்சாங்கன்னா, இது கோச்சஸ் வந்து கம்மியான கோச்சஸ், அதனால விரைந்து போக முடியும்.
கோச்சஸ் வந்து குறைவாக இருக்கிறதுங்கிறதையும் பிற ட்ரெயின்கள்ல அன்கம் அன்ரிசர்வ்டு கம்பார்ட்மெண்ட்டை குறைக்கிறாங்க அப்படின்னு ஒரு அப்பப்போ செய்திகள்லயும் வருது.
ஆமாம், அப்படின்னு ஒரு கம்பெனி.
ரயில்வேல இருந்து கிட்டத்தட்ட எளிய மனிதர்களை, எளிய மக்களை வந்து அப்புறப்படுத்துற மாதிரி இருக்குது. அதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுல உதவி செய்துகிட்டு இருந்தது டிராவலுக்கு. மைக்ரேஷன் ஆஃப் ஒர்க்கர்ஸா இருந்தா கூட அதுதான் மிகப்பெரிய அளவுல உதவி செய்துட்டு இருந்தது. ஆனா அங்க வந்து அவங்கள அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்துகிறார்கள் அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியதாக இருக்கு சார்.
அந்த காலத்தில் இரும்பு திரைன்னு ஒரு படம் வந்தது.
ஆ
லாஸ்ட் செஞ்சுரி ஃபிஃப்டிஸில் சிவாஜி கணேசன், வைஜெயந்தி ரெண்டு பேரும் நடித்த படம்.
ஆ சிவ சிவாஜி கணேசன்.
அதில் எஸ் வி சுப்பையா வந்து சிவாஜி கணேசனுடைய அண்ணனாக இருப்பார். ரொம்ப முதலாளிக்கு விசுவாசமாக இருப்பார் எஸ் வி ரங்கராவுக்கு. ஆனால் கடைசியில் வந்து அவர் வந்து அவருடைய உண்மை ஸ்வரூபம் தெரிஞ்ச உடனே அப்ப கடைசியில வந்து இவங்க வந்து எல்லாமே இப்படி தப்பு தப்பா பண்றவங்களா, இவரை நம்பியா நான் வந்து என்னுடைய தம்பியை கூட விரோதிச்சுக்கிட்டு இருந்தேன்னு சொல்லி அவர் உணர்வார். அந்நேரம் ஒரு பாட்டு ஒண்ணு உண்டு. அந்த பாட்டு வந்து ரொம்ப அற்புதமான ஒரு பாட்டு. எளிய மக்கள் தலையில் காசு ஏறி மிதிக்குது, இதை எண்ணி எண்ணி தொழிலாளர் நெஞ்சு கொதிக்குது அப்படின்னு சொல்லி பாடுற மாதிரி உண்டு. இன்னைக்கு அது உண்மையா ஆயிக்கிட்டு இருக்கு. அது ரொம்ப வேகமாக அரசு ஆதரவோட இது நடந்துகிட்டு இருக்கு. இப்ப காங்கிரஸ் பீரியட்ல வந்து ஒண்ணு சொல்லுவோம், the Congress is radical in policy pronouncements and conservative in programme implementation அளவுல அவங்களை குறை சொல்லிட்டு இருந்தோம். வெகு வேகமாக கொள்கையை அறிவிப்பார்கள், ஆனால் நடைமுறைப்படுத்துவதில் தாமதம் காட்டுவார்கள்னு. இவங்க அப்படி இல்லை, இவங்க கொள்கையே வந்து பணக்காரங்களுக்கு உதவுறதுன்னு, நடைமுறைப்படுத்துறது ரொம்ப தீவிரமா நடைமுறைப்படுத்துறாங்க. அதுதான் இப்ப நடந்துகிட்டு இருக்கு. ரொம்ப வருத்தத்துக்கு, அதாவதுங்க இவங்க பிரமிட்ல டாப்ல இருக்கிறவங்க வந்து ஒரு ரெண்டு பெர்சன்ட் இருக்காங்க, இன்னும் கொஞ்சம் அடுத்த லெவல்ல வர்றவங்க பத்து பெர்சன்ட் இருக்காங்க. இப்ப அவங்கெல்லாம் வந்து வசதியா இருக்காங்கன்னா அந்த பிரமிடுடைய பேஸ் இல்லாம இவங்க எப்படி டாப்பா இருக்க முடியும்?
டாப்பா இருக்க
பிரமிடுடைய பேஸுங்கிறது வந்து தொழிலாளர்கள் தானே, உழைப்பாளிகள் தானே. அவங்களுக்கு உரிய இடம் கொடுக்கலன்னா பிரமிடு கவுந்துரும். அது தெரியணும்.
பிரமிட் வந்து
மேல உள்ளவங்க பேராசூட்ல வந்துருவாங்க, கவுந்துச்சு.
பேராசூட்ல வந்து இறங்கிக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க, வந்து இறங்குனவங்கன்னு நினைக்கிறாங்க.
ஆமா.
ஓகே சார், நாளைக்கு தொடர்ந்து பேசுவோம் சார்.
கண்டிப்பா.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம், வணக்கம்.